நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான T20 தொடரை இந்திய அணி வந்து இழந்துட்டாங்க. முதல் ஒரு நாள் போட்டி பார்த்தீங்கன்னா மார்ச் 2ஆம் தேதி வந்து ஹைதராபாத்தில் வந்து நடக்குது. பகலிரவு ஆட்டமாக தான் இந்த போட்டி வந்து நடக்குது. இப்போ இந்த போட்டியில பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரசிகர்களுக்கு வந்து வருத்தமான ரெண்டு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஸ்குவாடை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பயிற்சியாளர் மற்றும் கேப்டன் விராட் கோலி ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து Rohit Sharma வுக்கு வந்து ஓய்வு கொடுக்கலாமா அப்படின்னு பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்திட்டு இருக்காங்களா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து தொடர்ந்து வந்து பல போட்டிகள் வந்து விளையாண்டுட்டு வராரு. அதனால அவருக்கு வந்து ஓய்வு தேவை அப்படிங்கிற காரணத்தினால KL ராகுல் வந்து களமிறக்கலாமா அப்படின்னு வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களா. அதே சமயம் வந்து KL ராகுலுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதனால முதல் ஒரு நாள் போட்டியில வந்து ரோஹித் வந்து விளையாடுவது அப்படிங்கிறது பெரிய ஒரு சந்தேகமா தான் இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா தல Dhoni பாத்தீங்க அப்படின்னா பயிற்சியில வந்து ஈடுபட்டிருக்காரு. வலைப்பயிற்சி பண்ணும்பொழுது அவருடைய தோள்பட்டையில வந்து பால் பட்டு காயம் ஏற்பட்டிருக்கு. அத்தோட பயிற்சியை வந்து முடிச்சுக்கிட்டு Dhoni வந்து திரும்பிட்டாராம். இந்த விஷயமும் வந்து பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து Dhoni வந்து பயிற்சியை விட்டு போன விஷயத்தினால கண்டிப்பா முதல் ஒரு நாள் போட்டியில Dhoni பங்கேற்பாரா அப்படிங்கிறதும் பெரிய ஒரு கேள்விக்குறியா உருவாயிருக்கு. Dhoni க்கு வந்து இந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து பார்த்துட்டாரு. இருந்தாலும் இந்திய அணிக்காக பாத்தீங்கன்னா அவரெல்லாம் அதெல்லாம் பொருட்படுத்தாம காயம் ஏற்பட்டாலுமே கூட அணியில வந்து விளையாடுவாரு. ஆனா வந்து BCCI இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து இன்னும் வந்து வெளியிடல. ஆனா Dhoni க்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து Dhoni முதல் ஒரு நாள் போட்டியில விளையாடுவாரா அப்படிங்கிறதும் பெரிய ஒரு கேள்விக்குறியை வந்து உருவாக்கி இருக்கு. Dhoni மற்றும் Rohit Sharma ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஆஸ்திரேலிய அணியை இந்திய அணியால வந்து வீழ்த்த முடியாது அப்படின்னு ரசிகர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்ச வண்ணம் இருக்காங்க. ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராச்சும் வந்து அணியில இடம் பிடிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களையும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.